இறப்பிற்கு முன் மனிதன் எதை அனுபவிக்கிறார்? அவரின் கர்ம பலன், பாவ நசனம், பிறவி விலகுதல், இதைப் பற்றி பல அகவியல் நூல்கள் சொல்லுகின்றன. அதேபோல் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு சிறப்பு கோவில் இருப்பதாக ஜோதிடத்தில் நம்பப்படுகிறது. இந்த கோவில்கள் ஏன்? பிறவி பிணி குணம், பாவ நிவர்த்தி, வழித்தோன்றல், குடும்ப ரக்ஷணம், ஆன்மீக சக்தி பெறுதல். இது இறப்பை மாற்றுவதற்கு அல்ல. இது உள்ளம் சாந்தமாக, கர்மம் லேசாக இருக்க செய்யப்படுகிறது. 12 ராசிக்காரர்கள் இறப்பிற்கு முன் சென்று தரிசிக்க வேண்டிய கோவில்கள். மேஷம் murugan கோவில், திருப்பரங்குன்றம், பழனி. அருளால் கடுமை, கோபம், கர்ம சுமை குறையும். ரிஷபம் vishnu கோவில், திருப்பதி, ஸ்ரீரங்கம். போகமும் சந்தோஷமும் புண்ணியமும் அதிகரிக்கும். மிதுனம் ஐயப்பன் அல்லது பகவதி கோவில், மன இரட்டை உணர்ச்சி, குழப்பம் நீங்கி சாந்தி. கடகம் amman கோவில், மீனாட்சி, kali, காமாட்சி, குடும்பம், குழந்தை, மன அமைதி பெறும். பாவநசனம். சிம்மம் நரசிம்மர் கோவில், அகோபுலம், சிங்கப்புரம். அகந்தை, பிடிவாதம் கரைந்து ஆன்மீக ஒளி அதிகரிக்கும். கன்னி துர்க்கை amman கோவில், இவர்களின் கவலை, பயம், உடல் நோய் குறையும். துலாம் vishnu அல்லது கிருஷ்ணர் கோவில், வாழ்க்கை சமநிலை கிடைக்கும். மன அமைதி அதிகரிக்கும். விருச்சிகம் sivan கோவில், திருவண்ணாமலை, சிதம்பரம். கர்ம நிவர்த்தி, பாவநாசம், ஆன்ம ஒளி. தனுசு பெரிய vishnu கோவில், திருக்கோவில் தரிசனம். புத்தி, அதிர்ஷ்டம், தெய்வ அருள். மகரம் அஞ்சநேயர் கோவில், வாழ்க்கை சுமைகள், குடும்ப தடைகள் தணியும். கும்பம் தட்சிணாமூர்த்தி sivan கோவில், மனத்துயரம் கடந்த பிணி, கர்ம சுமை குறையும். மீனம் திருப்பதி அல்லது பெரிய vishnu கோவில், பிறவி சுழற்சி நிவர்த்தி, ஆன்மீக உயர்வு. இவை அனைத்தும் நம்பிக்கை வழி, இறப்பை மாற்ற அல்ல, மனதை தெய்வத்துடன் இணைக்க உதவுவதற்காக கூறப்படுகின்றன.